உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய அற்புத பலன்களும் அதன் மேன்மைகள் என்னன்றது இந்த காணொலியிலே தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் வீட்டிற்கு சனி பகவானோட இணையக்கூடிய காலமாக இது இருக்கும். உச்சமடைகிறார். ப்ளஸ் அவர் லாபசா உங்களுக்கு வந்து 10ஆம் பாவத்திற்கும் சுக்கிரன் வரார். இதில் சூரியன் 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்திற்கு வந்துடுவார். அப்போது வருடக்கோள்களாகப்பட்ட கேது பகவான் 2ஆம் பாவத்திலேயும் குரு 12ஆம் பாவத்தில் வக்கர நிலையில் இருக்கிறார். அந்த வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லை, அலைச்சல்கள் அதிகம், இடமாற்றங்கள் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். எந்த ஒரு வேலைப்பாடுகள் செய்தாலும் ஈஸியாக முடிய வேண்டிய வேலையை ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். அதில் நீங்களே குழப்பம் அடைஞ்சு அந்த வேலைகள் ஏதோ ஒரு விதத்தில் தடையாகி தாமதங்கள் ஆகக்கூடிய ஒரு சூழல்கள், சரியாக நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியலையேன்ற ஒரு மன அழுத்தமும் உங்களுக்கு கொடுத்துரும். என்ன ரிஸ்க் எடுத்து ஒரு சில விஷயங்கள் செய்தாலும் அதில் ஏதோ ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலையும் அதை பூர்த்தியாக முடிக்க முடியாத ஒரு மன அழுத்தமும் உங்களுக்குள்ளே இருக்கும். இதில் குறிப்பாக குடும்ப ரீதியிலையும் இருக்கக்கூடியவங்களையும் சரியான விதத்தில் ஒரு மேனேஜ்மெண்ட்டை உருவாக்க முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. ஏன்னா உங்களை சார்ந்தவங்களும் உங்களை புரிஞ்சுக்கலைன்னா அதை விட ஒரு வேதனை வேறு எதுவுமே இல்லை. இப்படி பல ப்ரெஷர், பல டென்ஷனையும் உள்ளுக்குள்ளே போட்டுக்கிட்டு ரிஸ்க் எடுத்து உங்களுடைய இலக்கை நோக்கி ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம இலக்கை ரீச் பண்ணணுன்ற ஒரு முயற்சியில் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. கடகராசி என்பவர்கள் கடின உழைப்பாளிகள், ரொம்ப ஹெவியான ரிஸ்க் எடுப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருடைய விஷயங்களையும் அழகாக ஃபோக்கஸ் பண்ணி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செயல்படுத்தி முடிக்கக்கூடியவங்க. அப்பேற்பட்ட நீங்கள் இப்போ இந்த மார்ச் மாதத்தில் பெரிய லெவலில் சில டேர்னிங்கை சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். குரு வக்கர நிலையில் இருக்கிறதுனால சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சாச்சு. பட் அந்த வக்ர நிவர்த்தி அடுத்தது அடைய போகுது. அதை பற்றி அடுத்த காணொலியில் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஏன்னா அது ரொம்ப உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பை உண்டாக்கிடும். அதே நேரத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் இந்த மார்ச் மாதத்தில் மிகச்சிறந்த வளர்ச்சியை உருவாக்க போகுது. அந்த வளர்ச்சி எந்த லெவலுக்கு இருக்க போகுதுன்னா, இத்தனை நாளாக தடைப்பட்ட விஷயங்கள் உடனடியாக உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகிடும். ரெண்டாவது, குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். அதே நேரத்தில் சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை நம்பி விட்டு சில சொதப்பலாக இருக்கும். அந்த வேலையும் நீங்கள் மீண்டும் கையில் எடுத்து அழகாக முடிப்பீங்க. கொடுத்த பணம், நம்பிக்கையோடு கொடுத்த பணம் அது தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கியிருக்கும். அதிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அருமையான காலகட்டமாக இது மாறப்போகுது. சிலர் கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு கட்டின வீடு வாங்கின வீடு வந்து பார்க்கும் பொழுது இடைப்பட்ட காலகட்டங்களில் நடந்த சில பாதிப்புகளால், இந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனியினால் பட்ட அவஸ்தைகளால் அதெல்லாம் நாம் மிஸ் பண்ணக்கூடிய நிலைமை, விற்கக்கூடிய நிலைமை, விரயம் பண்ணி எப்படியாவது ஒன்று நாணய நம்பிக்கை அதை காப்பாற்றணுமேன்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படுவீங்க. பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, சில நல்ல விஷயங்களால், சில திடீர் திருப்பங்களால் விற்க வேண்டிய இதை கூட விற்காமல் நீங்கள் அதை காப்பாற்றுற அளவுக்கும் வச்சு வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கடவுள் கொடுக்குற அளவுக்கும் தெய்வத்தினுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் எனக்கு கண்ணுக்கு தெரியுது. அந்த முயற்சிகளை நீங்கள் மேலும் மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடும். அதே நேரத்தில் தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலம். ரொம்ப டவுனாக போயிட்டுருக்கே, என்னன்னு தெரியல, வியாபாரம் நல்லா போக மாட்டேங்குது, குழப்பங்கள் அதிகமாகுது, உங்களுக்கு எதிரில் தேவையில்லாத ஆப்போசிட்டாக சில வியாபாரங்கள் போட்டு அதை ரீதியில் உங்களை டவுன் பண்ணக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அதிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அருமையான காலமாக கடகராசி அன்பர்களுக்கு இது மாறக்கூடும். அதே நேரத்தில் வந்து கடகராசி அன்பர்களுக்கு மெயினான பிரச்சனைகள் இந்த இடத்துல என்னென்னா, வேலையில் இருக்கிறவங்களுக்கு மெயின் குழப்பம், படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு டென்ஷன், ப்ரெஷர், எந்த தப்பும் செய்யலை, ஆனால் நாம் பாதிக்கப்படுற நிலைமை இந்த இடத்துல உருவாகுது, ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த குழப்பங்களுக்கு விடிவு காலம் கிடைக்க போகுது. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் தீரப்போகுது. நீங்கள் ஒரு இடத்த விட்டு வெளியில் போகணுன்ட்டு சில முயற்சிகள் எல்லாம் செய்வாங்க. பட் அந்த முயற்சிகள் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்து அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. திருமண முயற்சிகள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி முடிக்கிற நேரத்தில் சம்மந்தமே இல்லாமல் அதை ட்ராப் ஆகிருக்கும், சம்மந்தமே இல்லாமல் அது பிரேக் ஆகிருக்கும். அப்போது அந்த திருமண முயற்சிகள் உங்களுக்கு மீண்டும் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல உருவாக்க போகுது. உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக இருந்தவங்களுக்கு இல்லை, குடுக்கல் வாங்கல் ரீதியில் அவ்வளோ மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. ஆனால் இப்போ பார்த்தா பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாக ஆக பயமும் குழப்பமும் இனம் புரியாத மன அழுத்தமும் உங்களுக்குள்ளே உருவாயிட்டிருக்கு. அப்போ இதிலிருந்து ரிலீஃப் ஆக முடியுமா, இதிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்குமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், அழகாக ரிலீஃப் ஆக போகிறீங்க. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலம். அவங்கவுங்க பேச்சை மீறி எடுத்த முடிவுகளால் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்களுடைய நிலையை உருவாக்குற வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் அழகாக அருமையாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா இழந்த வாய்ப்புகளை மீண்டும் அடைவீங்க. பிரச்சனைகளுக்கு தீர்வு வைப்பீங்க. விட்டு பிரிஞ்சவங்க மீண்டும் உங்களோட வந்து இணையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது மாறும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய அருமையான காலகட்டங்கள். நினச்சதை முடிக்கிற அளவுக்கும் நினச்ச இலக்கை அடையிற காலமாக இது மாறும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்ப ரீதியில் ஆரோக்கிய ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பகைகளும் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். ஆக மொத்தத்தில் தெய்வத்துடைய முழு அனுகிரகமும் கடகராசி அன்பர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு என்ன நடக்கும்னா, டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகும். பிடிச்சவங்க விலகி போயிட்டாங்களே நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்க மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். அதே நேரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எஸ்டிமேட் பல லட்சியங்கள், வீடு கட்டக்கூடிய அமைவுகள், பூமி வாங்கக்கூடிய அமைவுகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் உங்கள் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 8 இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. பட் 4க்கு கீழே 3 2 1 ஆயிடுச்சுன்னா அது நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக அமைச்சிடும். ஆக உங்களது வாழ்க்கையை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.